நகை வந்து அடகு வச்சு 3 மாதம் ஆயிடுச்சு. சரி திருப்பலாம் அப்படின்ட்டு ப்ரைவேட்டாக தான் வச்சுருந்தோம் ஃபைனான்ஸில். நகை திருப்ப போனோம். இன்றைக்கி வர சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி 2 டேஸ் போனோம். மேனேஜர் இல்லை, மீட்டிங்கில் இருக்கார், இப்போ முடியாது அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இழுக்கடிச்சிட்டாங்க. இன்றைக்கி தான் ஃபைனலாக போயிருந்தோம். போயிட்டு பேங்க்கில் வந்து RTGS பண்ண சொல்லியிருந்தாங்க. பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃபைனான்ஸுக்கு போயிட்டு நகையை திருப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் தாலி சரடு மாதிரி இருக்கிறது வந்து 3 சவரன், சின்ன செயின் மாதிரி இருக்கிறது வந்து அது வந்து 2 சவரன். மொத்தத்துக்கு 5 சவரன் நகை. 3 மந்த்துக்கே 15,000 ரூபா வட்டி வந்துடுச்சு ஃபைனான்ஸில் வச்சதுனால, ப்ரைவேட்டாக வச்சதுனால. இதே கவர்மெண்ட் பேங்க்லேயோ இல்லை மற்ற ஏதாவது வெளி பேங்க்கில் வச்சுருந்தா கூட கம்மியாக வந்திருக்கும் போல இருக்குது. இந்த மாதிரி ஃபைனான்ஸில் அது மாதிரி வைக்கவும் இவ்வளோ வட்டி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஜுவல் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்களோடது. அவங்க தான் திருப்பி தர சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. கொஞ்சம் எழுத படிக்க தெரியாதனால பேங்க்கு போயிட்டு பேங்க் மூலமாக RTGS பண்ணணுங்கிறனால ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி தரணும், கொஞ்சம் வரியாப்பான்னு கேட்டே இருந்தாங்க. சரி ஒரு ஹெல்ப்பு கேட்குறாங்க, எப்படி போகாமல் இருக்கிறது அப்படின்னு போயிட்டு வந்தேன். அந்த நகை தான் இது.